Chennai Speed News.
Hariyant north town Perambur குடியிருப்பு உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பாக காஷ்மீர் மாநிலம்பஹல்காம் சுற்றுலா தளத்தில் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட 28 ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மொபைல் டார்ச் அடித்தும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் என்று வேற்றுமை பாராது மத நல்லிணக்கத்துடன் அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். நார்த் டவுன் குடியிருப்பு உரிமையாளர்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் நல சங்க தலைவர் ராகேஷ் அகர்வால், துணைத் தலைவர் சுரேஷ் ஜெயின், செயலாளர் விதல் டக்கர், இணைச் செயலாளர் ரமேஷ் ஜெயின், பொருளாளர் மோகன்லால் ஜெயின், ஜெயின் அசோசியேஷன் நிர்வாகிகள் ஜிதேந்தர் ஜெயின், அசோக் கோட்டாரி, இஸ்லாம் மைய நிர்வாகிகள் அப்துல் சலாம் மற்றும் இஸ்லாமிய பெருமக்கள், கிறிஸ்துவ அமைப்பிலிருந்து சாந்தி மற்றும் குடியிருப்பு வாசிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் நார்த் டவுன் குடியிருப்போர் நலச்சங்க துணைத் தலைவர் சுரேஷ் ஜெயின் செய்தியாளர்களிடம் பேசியது: காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட 28 பேருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது இந்திய நாட்டின் மிக கொடுமையான சம்பவம். தீவிரவாதிகள் இராணுவத்துடன் மோதாமல் அப்பாவி மக்களை கொல்வது கோழைத்தனமானது. இந்திய வரலாற்றில் இதுபோன்ற நிகழ்வு நடந்ததில்லை. மறுபடியும் இதுபோன்ற கொடுஞ்செயல் நடக்கக்கூடாது. மத்திய அரசு அந்த தீவிரவாத கொடுஞ்செயலுக்கு உடனடியாக பதிலடி கொடுத்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றார்.
माता की जय!
भारत माता की जय! भारत माता की
जय!
सर, आप देख सकते हैं, यहाँ पे 36 कौम है, यहाँ पे कोई जातिवाद नहीं है। हम सब एक है और एक ही रहेंगे और इसी तरह अपना यूनिटी चाहिए नहीं रहेगा, एक यूनिटी होके अपने को काम करना है। देखिए, और आप सब आए और सभी यहाँ आके अपना अपना सेल्फी फोटोज ले सकते हो।
22nd April அன்னைக்கு பஹல்காமில் பண்ண அந்த டெரரிஸ்ட் பயங்கரமாக 26 இன்னோசென்ட் பீப்புளை கொன்னது ரொம்ப ரொம்ப ரொம்ப. 2nd April அன்னைக்கு டெரரிஸ்ட் பஹல்காம் ஜம்மு காஷ்மீரில் 26 இன்னோசென்ட் மெம்பர்ஸை கொன்னது ரொம்ப ரொம்ப பெரிய cruel act, cruel act, and we all support those families. We are with you. Like, what to say, I don't have any words to say. Even I am grieving as my own member has lost in that attack. I urge central government to please take action against those terrorists. Thank you.
Madam, நீங்க ஒரு ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் முன்ன வாங்க. கீழே வைங்க.
தலைக்கு மேல.
ஜபடம்.
बोलो भारत माता की जय। बोलो फिर से एक बार भारत माता की
जय। वंदे मातरम! वंदे मातरम! वंदे मातरम!
Ready sir.
பெஹல்காமில் டெரரிஸ்ட்டை ரொம்ப நீங்கள் சுட்டிட்டு 28 பேர் கொன்னிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கடுமையாக நாங்கள் north down association சார்பாக ரொம்ப ரொம்ப கண்டிக்கிறோம். இந்த மாதிரி வேலை ஆகக்கூடாது. அவங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்து அவங்களுக்கு ரொம்ப தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி வேலை எப்போவுமே ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப வலியாக இருக்குது. இந்த மாதிரி ஆகவே கூடாது. கவர்மெண்ட் வேண்டிக்கிறோம். யார் டெரரிஸ்ட் அவங்கள பிடிச்சிட்டு நல்லா இது இது பண்ணணும்.
அனைவருக்கும் வணக்கம். 22 ஏப்ரலுக்கு பெஹல்காம் அனந்த்நாக்ல அந்த டெரரிஸ்ட் அட்டாக்னால 26 பேர் ஒன்றும் இல்லாத சுட்டு விட்டாங்க. அவங்க ஏதாவது மிலிட்ரி ஆர்மி இல்லை, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு பப்ளிக் சுட்டினதுக்கு ரொம்ப எதிர் கண்டிக்கிறோம். ஏன்னா இந்த அளவுக்கு எதிர்பார்த்ததில்லை. இந்த ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி நடந்திருக்கு. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றே ஒன்று இது புகார் கொடுக்குறோம். அந்த டெரரிஸ்ட் எப்படி அட்டாக் பண்ணாங்களோ அதே மாதிரி அந்த டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணி காலி பண்ணோம். ஏன்னா இங்கே இருக்கிறோம் ஜாதிவாதி யாருக்குமே எதுவுமே இது இல்லை, எல்லா பேரும் ஒண்டியாக இருக்கிறோம். பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டெரரிஸ்ட்டை எடுத்துட்டு அவங்க என்ன தர்மம் கேட்டு, ஹிந்துவா முஸ்லீமா கேட்டு அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஃபஸ்ட் டைமாக நடந்திருக்கு. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அது central government steps இமீடியட்டாக எடுத்தே ஆகணும். Town owners and residents apartment இதில் பெரம்பூரில் இருக்குது. இதில் கிட்ட கிட்ட ஒரு 2500 பேர் ஃபேமிலிஸ் இங்கே இருக்கிறோம். இங்கே ஹிந்து, முஸ்லீம், சிக், இசை எல்லா பேரும் இருக்கோம். எல்லா பேர் வந்துட்டு ஒரு 300 பேர் மேலே இங்கே வந்துட்டு இன்னைக்கு ஸ்ரத்தாஞ்சலி அர்ப்பித் பண்ணியிருக்கோம். ஸோ அதை கண்ணீரஞ்சு ஸ்ரத்தாஞ்சலி அர்ப்பித் பண்ணியிருக்கோம். எல்லா பேரும் இங்கே வந்திருக்காங்க இன்றைக்கி. எந்த இங்கே ஜாதி அந்த மாதிரி இந்த தர்மம் அந்த தர்மம் கிடையாது, எல்லாம் ஒரே ஒரு தர்மம் தான் இங்கே. ஸோ அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று ஒன்று எதிர்பார்க்குறோன்னா இந்த யார் டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணால் அவங்களை விடக்கூடாது. That's all.
Okay okay.
Lighting
வருது.
और उनको बोला था, आप सब आए, भाभी, आप लोगों को भी, सभी को thanks, सभी को बहुत बहुत धन्यवाद। कभी भी ऐसा कार्यक्रम आप आगे आइए, कभी अच्छे कार्यक्रम भी होंगे, कभी इस तरह हर चीज में सभी साथ में आइए।
कुछ नहीं, प्रेजेंट में वाइस प्रेसिडेंट, फ्यूचर में प्रेसिडेंट।
नहीं, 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 sir.
ये वादा है।
Thank you, sir.